பேசுவது கிளியா என்ற காதல் பாடல் உருவானது எப்படி? எம்ஜிஆருக்கு சாதகமாக கவிஞர் எழுதிய வரி வரிகள் அதை பற்றி தான் அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போற நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரோஜாதேவி சேர்ந்து நடித்த படம் தான் பணத்தோட்டம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தின் போது எல்லாம் சரோஜாதேவி ரசிகர்கள் கண்ணெடுத்து பைங்கிளி என்றே செல்லமாக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவர் கொஞ்சி கொஞ்சி பேசும் தமிழ் அந்த காலத்திலே ரொம்பவும் பிரபலம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த படத்தில் ஒரு ஒரு அருமையான காதல் பாடல் வரும். அதுதான் பேசுவது கிளியா என்கிற பாடல். அந்த பாடலை எழுதியவர் வேற யாரும் கிடையாது, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தானாம். அவர் எம்ஜிஆருக்கும் சரோஜாதேவிக்குமா டூயட் பாடலாக இதை எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் சரோஜாதேவியுடைய அழகை வர்ணித்து பாட வேண்டும். அதே வேளையில் சரோஜாதேவி எம்ஜிஆரின் பெருமையை பறைசாற்ற வேண்டும். சரோஜாதேவி நடந்து சென்றால் அவரது நடையை பார்ப்பதற்காகவே அவரது பின்னழகை காட்டுவார்கள். அந்த கால படங்கள் எல்லாம் இது ரொம்ப பிரபலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரசிகருடைய ரசனையை தூண்டுவதற்காகவே இந்த யுக்தியை இயக்குநர்கள் கையாண்டிருந்திருக்காங்க. நடக்கும்போது வளைந்து நெளிந்து செல்லும் அவரது உடல் அமைப்பை பார்த்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் நளினமாகவும் இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கவிஞர் ரொம்பவே ரசித்து எழுதிய பாடல்தான் பேசுவது கிளியா இல்லை பொன்னரசி மொழியா அப்படிங்கிற மாதிரி, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா என கண்ணதாசன் எழுதினார். பாடலிடையில் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் கவிஞர் கண்ணதாசன் சொல்லி இருப்பார் அப்படின்னே கூட சொல்லலாம். எம்ஜிஆர் கொடைவள்ளல் என்பது ஊரறிந்த விஷயம். அவர் கேரளா மே கேரள மேனன் குடும்பத்தை சேர்ந்தவர். இன்றைய கேரளா அன்றைய சேரநாடு. ஆனால் எம்ஜிஆர் வளர்ந்து வாழ் வளர்ந்து வள வாழ்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தான். அதனால் சரோஜாதேவி இப்படி பாடுகிறார். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழ் நிலவா என்று பாடல் வரிகள் வரும். இந்த வரிகளை சாதாரணமாக பார்த்தால் அது ஒரு காதல் பாடல் போலத்தான் தோன்றும். ஆனால் ஆழமாக பார்த்தால்தான் எல்லோருக்குமே புரியும். இந்த பாடல் பதிவு செய்யப்பட்ட பிறகு எம்ஜிஆர் அந்த பாடல் வரிகளை கேட்டு புன்னகைத்தாராம். அடுத்த சில நாட்களில் ஒரு ஸ்டூடியோவில் கவிஞர் கண்ணதாசனை பார்த்த எம்ஜிஆர், என்ன கவிஞரே சேரனுக்கு உறவா என்று கேட்டார். ஆமா பாரிவள்ளல் மகனே, அவர்தான் செந்தமிழ் நிலவு என்று கவிஞர் சொன்னாராம். அதுதான் கவியரசர் கண்ணதாசன். இப்படி சொன்னதுக்கு எம்ஜிஆர் சிரித்து விட்டாராம். கவிஞர்கள் பாடல் எழுதுவது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அதனுள் கால சூழலுக்கு ஏற்ப தன்னுடைய கருத்துக்களையும் கலப்பதற்கு ஒரு திறமை என்பது வேண்டும். அதற்கு தைரியமும் வேண்டும். அதே போல அதை ஏற்றுக்கொள்வதற்கும் எம்ஜிஆர் போன்ற நல்ல மனமும் வேண்டும். இந்த பாடலில் மொத்த கலவையாக இருந்ததான் இந்த பாடல் சூப்பர் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு பாடலாகவே அமைந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த பாடல் தான் பேசுவது கிளியா அப்படிங்கிற பாடல். சரோஜாதேவியையும் போற்ற வேண்டும், அதே போல எம்ஜிஆருடைய கொடைவள்ளலையும் போற்ற வேண்டும். அதற்குத்தான் நமது நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இப்படி ஒரு பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார். பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழ் நிலவா அப்படிங்கிற ஒரு வரிகளையும் உள்ளே இணைத்திருக்கிறார். எம்ஜிஆருடைய பெருமையை போற்றக்கூடிய விதமாக விதமாகத்தான் இந்த பாடல் என்பது கவிஞர் கண்ணதாசன் எழுதி கொடுத்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்த பாடலாகத்தான் இன்று வரைக்குமே மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், எம்ஜிஆரையும் கவிஞர் கண்ணதாசனையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.